பெற வேண்டும், மத்திய அரசு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார். திரு பிரின்ஸ் கஜேந்திரபாபு, உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். விஜயனுடைய இந்த கருத்து, தலைவர்களுடைய கருத்து எப்படி பார்க்கிறேன்?
விஜய் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாணவர்களை 2017 சந்தித்தவர். 2017 இன்றைய வரைக்கும் மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். வைத்த கோரிக்கையை இன்னும் சற்று கூர்மையாக வைத்திருக்கலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவை இயற்றிய அந்த சட்ட முன்வடிவு எங்கே இருக்கிறது திரு நரேந்திர மோடி அவர்களே என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கணும். 3 ஆண்டு காலம் ஆயிருச்சு. 246 பிரிவின் கீழ் இயற்றப்பட்ட சட்டம் 256(2) கீழ் குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற வேண்டும். அந்த குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெறுவதற்கு எது தடையாக இருக்கிறது? ஏன் இதை நீங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற நேரடி கேள்வியை எழுப்பியிருக்கணும். ரெண்டாவது, அரசமைப்பு சட்டத்தில் இன்றைக்கு கல்வி என்பது
பொது
அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குகின்ற போது அதை மாநில பட்டியலில் வைத்திருந்தாங்க. மாநில பட்டியலில் வைத்த பொருட்கள் எல்லா சப்ஜெக்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த பொருண்மைக்கெல்லாம் ஒரு பொருள் இருந்தது. என்ன அர்த்தம் அதுக்கு இருந்ததுன்னு கேட்டால், இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்தியாவில் பல வகையான பண்பாட்டை கொண்ட மக்கள் வாழ்கின்ற நாடு. எதெல்லாம் மக்களுக்கு உடனடி தேவையோ, எதெல்லாம் பண்பாட்டின் கூறுகளாக இருக்கிறதோ அது அனைத்தையுமே மாநில பட்டியலில் வைத்தார்கள். அப்படித்தான் கல்வி பண்பாட்டின் கூறு என்பதனால் அது மாநில பட்டியலில் வைக்கப்பட்டது. ஒன்றிய அரசு இப்பொழுது அது மாநில பட்டியலில் இருந்து உங்களுக்கு அவசர காலத்தில் அது எந்த விவாதமும் இல்லாமல் அது ஒப்பிசைவு பட்டியல் என்ற மூன்றாவது பட்டியலுக்கு போச்சு. பட்டியல் 1 ஒன்றிய பட்டியலில் தரத்தை ஒருங்குபடுத்துவதற்கான ஒருங்கிணைப்பதற்கான ஒரு அதிகாரத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்காங்க. தரத்தை ஒருங்கிணைப்பது என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு நான் ஒழுங்குமுறையை கூட நானே செய்வேன், ரெகுலேஷனை கூட நானே செய்வேன் என்று பட்டியல் 3 மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய உரிமை, பட்டியல் 2 பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு இருக்கிற உரிமை, இந்த உரிமையெல்லாம் ஒன்றிய அரசு மட்டுமே எடுத்துக்கொள்ளும், இது மாநில அரசுக்கு இதுல எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்றது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான செயல், அது நோக்கங்களுக்கு எதிரான செயல். இதை பற்றி தான் அவர் கேள்வி எழுப்பியிருக்கணும். சிறப்பு ஒப்பிசைவு பட்டியல் என்று அவர் பேசுகிறார். அது அது அந்த அந்த அளவிற்கான விஷயம் கிடையாது. இருக்கிற பட்டியல் ஒன்று ஒன்றிய பட்டியல், ரெண்டாவது மாநில பட்டியல், மூன்றாவது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒப்பிசைந்து ரெண்டு பேரும் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள். இதற்காக ஒரு பட்டியல், இதுதான் தெளிவு. இதற்கு மேல இன்னொரு பட்டியல் என்பது எந்த வகையிலும் இந்தியா சூழல்ல இந்திய நாடாளுமன்றத்தில் தேவையற்றது. எனவே இந்த பட்டியலுக்குள்ள மாநில அரசுக்கு இருக்கிற உரிமை ஏன் மறுக்கப்படுகிறது என்றுதான் அவர் வந்து எழுப்ப வேண்டும். அவ்வாறு எழுப்புவார் என்று நம்புகின்றோம்.
மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதில் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லியிருக்கார். தீர்மானம் எடுத்து அனுப்பியிருக்காங்க, நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் என்று சொல்லிட்டு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் இந்த விலக்கு கேட்கிற விவகாரத்தில்.
ஆனா ஒன்றிய அரசு தான் அது பயன்படுத்துறார்.
ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கார்.
அந்த குடியரசுத் தலைவருக்கு அது 3 ஆண்டு காலமாக ஏன் போகாம இருக்கிறது? அது எந்த மொழியில சொன்னா ஒன்றிய அரசுக்கு புரியும்? விவசாயிகள் சொன்னார்களே ஒரு மொழியில, 1 கோடி மேல விவசாயிகள் ஓராண்டாக பனியிலும் வெயிலிலும் நின்று, இப்ப சொன்னோம்ல புதுடெல்லியில வந்து வெப்பத்தை தாங்கவே முடியலன்னு, புதுடெல்லியில வெப்பத்தையும் தாங்க முடியாது, கோடை காலத்துல, குளிர்காலத்துல குளிரையும் தாங்க முடியாது. ஆனால் வெப்பத்திலும் குளிரிலும் அவர்கள் நடுத்தெருவில் உட்கார்ந்திருந்தார்கள் ஓராண்டு காலம். லக்மிபூர்ல வந்து உங்களுக்கு அந்த விவசாயிகள் மீது பாஜகவினுடைய ஒரு அமைச்சருடைய மகன் வந்து ஓட்டிய வண்டி, அந்த மகன் இருந்த அந்த வண்டி அந்த விவசாயிகள் இருந்த அந்த பந்தலிற்குள் புகுந்தது. அதுல வந்து விவசாயிகள் இறந்து போனார்கள், போராட்டத்தில் இருந்தவர்கள் இறந்து போனார்கள். இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்த பிறகுதான் விவசாயிகளுடைய எந்த கோரிக்கை வைத்தார்களோ அந்த 3 சட்டங்கள் எடுத்து, அப்ப அந்த ஒரு மொழிதான், அந்த போராட்ட மொழிதான் எங்களுடைய உயிர் கொடுத்து நாங்கள் போராடினால்தான் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல் இறந்து போனார்கள் அந்த ஓராண்டுல. இப்படியான ஒரு போராட்ட மொழி ஒன்றுதான் உங்களுக்கு புரியுமா என்று திரு விஜய் அவர்கள் கேட்டிருந்தால் இன்னும் சற்று ஆழமான ஒரு விஷயமாக இருந்திருக்கும்.
கேட்டிருந்தால் ஆழமான விஷயமாக இருந்திருக்குன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் 28ஆம் தேதி பேசுகிறப்ப அவருடைய பேச்சு என்பது போதை பொருட்கள் பயன்பாடு வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதை தடுக்க மாநில அரசுக்கு கடமை, அதை அரசு செய்ய தவறிவிட்டது, எந்த அரசும் அதை சரியாக குறிப்பிடலை, தவறிவிட்டதோ அதெல்லாம் சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை தவறாக பேசுகிறாங்க, சரியாக பயன்படுத்துங்க அப்படியெல்லாம் சொல்லி சொன்னார். அப்போ நீட்டை பற்றி அவர் ஏன் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த கேள்விக்கான பதிலாக இன்னைக்கு அவர் பேசியிருக்காரா, இல்லை உண்மையிலேயே இந்த நீட்டு மாணவர்கள் மத்தியில் அது பேசுகிறார், மாணவர்கள் சார்ந்த விஷயம் என்பதனால் அந்த அக்கறையில் பேசியிருக்கார்?
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயத்தை பேசியிருக்கலாம். முதல் நாள் அந்த விஷயத்தை பேசியிருக்கலாம், இன்றைக்கு வந்து அவர் நீட்டை பற்றி பேசியிருக்கலாம். ஆக நீட் வேண்டாம் என்பது இன்றைக்கு அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசிலிருந்து ஒரு நாடு ஒரு கோரிக்கை நீட் ஒழிப்புன்றாரே, one nation one demand ban நீட்னு அகிலேஷ் யாதவ் சொல்றாங்களே, இன்னைக்கு மேற்கு வங்கத்துல திருமதி மம்தா பானர்ஜி சொல்றாங்களே, மகாராஷ்டிரால அரசே கூட இது வந்து எங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னு பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. எனவே இன்றைக்கு நீட்டில் முறைகேடு நடந்திருக்கு. இந்த முறைகேடெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நீட் என்பது வேண்டாம் என்ற குரல் தமிழ்நாட்டிலிருந்து எழுந்தது. எனவே இந்தியா முழுக்க இந்த பாதிப்பை உணர்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு பெரும் பாதிப்பு இருக்கும் பொழுது ஒரு பொறுப்பு மிக்கவராக அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார் என்றுதான் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
சரி, தொடர்ந்து மற்றவருடைய கருத்துக்களை கேட்போம், தொடர்ந்து பேசலாம். திரு பிரின்ஸ், ஒரு சிறப்பு ஒத்திசைவு பட்டியல் என்பதே ஒன்று தேவையா தேவையில்லையா?
அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசு இயற்றி அனுப்பியிருக்கிற அந்த சட்டத்திற்கு இன்றைக்கு இருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 254(2) கீழ் குடியரசுத் தலைவர் ஒப்புதலை ஏன் தர இந்திய அரசு மறுக்கிறது? 254 உட்பிரிவு 2 சத்தம் போட்டு வாய் திறந்து ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் படிங்க, படிச்சுட்டு சொல்லுங்க இது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னு. அதன் கீழே ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஒன்று. ரெண்டாவது, குடியரசுத் தலைவர் பேச்சுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை ஒத்தி வைத்துவிட்டு நீட் முறைகேடு சம்பந்தமாக விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேட்டபோது குடியரசுத் தலைவர் தீர்மானத்திற்கு நன்றி தெரிவித்துவிட்டு நாம் இதை விவாதிக்கலாம்னு சொன்னாங்க. 24 லட்சம் பேர் குடும்பங்கள் சம்பந்தப்பட்டது, நாட்டின் எதிர்காலம் சம்பந்தப்பட்டது கேட்கும் பொழுது இது நன்றி அறிவிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு பேசினால் என்னன்னு கேட்டாங்க. அரை நாள் ஒத்தி வைத்தாங்க நன்றி அறிவிக்கும் தீர்மானத்தை. அதை ஒத்தி வைத்த அந்த அரை நாள் இந்த விவாதத்தை நடத்தியிருக்கலாம், நடத்தல. இப்போ நன்றி அறிவிப்பு தீர்மானம் முடிஞ்சு போச்சு இல்ல, இப்ப அதை பேசிட்டு தானே நாடாளுமன்றத்தை வந்து ஒத்தி வைத்திருக்கணும். ஆக மக்களின் தேவையையோ மக்களின் எதிர்பார்ப்பையோ அதை எதை பற்றியுமே கவலைப்படாமல் நாங்கள் சொல்லுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்ன்ற இந்த எதாச்ச அதிகாரம் இருக்குல்ல, இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. நாங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை கண்ணில் ஒத்திக் கொள்கிறோம், என் நெஞ்சில் வைத்துக் கொள்கிறோம் என்றெல்லாம் வசனத்தை பேசுவதை போல் பேசிவிட்டு இந்திய அரசமைப்பு சட்டத்தை திறந்து படிக்கிறதுக்கு தவறுறோம், கண்ணை திறந்து பார்க்கிறதுக்கு தவறுறோம். நாம இப்ப அகில இந்திய தேர்வுகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த மசோதா தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இருப்ப மசோதா எதற்கானது? தமிழ்நாடு அரசு கல்லூரி, தமிழ்நாடு அரசினிடம் தனியார் கல்லூரி. அவர் சொல்ற ஜிப்மருக்கு பொருந்துமா இது? அவர் சொல்ற சென்டாக்கு பொருந்துமா இது? எனவே தமிழ்நாடு அரசு தான் நடத்துற கல்லூரிக்கும் தமிழ்நாடு அரசு தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற தனியார் கல்லூரிக்கும் இருக்கிற இடங்களுக்கு ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பினால் அதில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கறதுல என்ன சிக்கல்? மூன்றாவதாக, 50 லட்சம் ரூபாய் கட்டினால் மட்டுமே ஒருவரால் MBBS படிக்க முடியும்னா அப்ப யார் படிப்பாங்கன்னு சொல்லி கேள்வி எழுப்பியது நாடாளுமன்ற நிலைக்குழு தன் 92வது அறிக்கையில. அந்த நிலைக்குழுவுல பாதி பேரு பாஜக உறுப்பினர்கள், பாதி பேரு பாஜக உறுப்பினர்கள். அந்த 92வது நாடாளுமன்ற நிலைக்குழு அறிக்கை 8 மார்ச் 2016 நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது, ரெண்டு அவையிலும். அப்ப 50 லட்சம் ரூபாயே பெரிய விஷயம்னு சொன்னாங்களே 2016ல 50 லட்சமே திரு நரேந்திர மோடி தலைமையில் இருந்த அரசு தான்.
2016
அவங்க அமைத்த பேராசிரியர் ரஞ்சித் ராய் சௌத்ரி கமிட்டியில நீட் என்ற வார்த்தையே இல்லை, எலிஜிபிலிட்டின்ற வார்த்தையே இல்லை. 92வது நாடாளுமன்ற நிலைக்குழுவில் எலிஜிபிலிட்டின்ற வார்த்தையே இல்லை.
இது இந்த ரெண்டு வார்த்தையுமே பின்னாடி தான் அந்த செக்ஷன் 10D 2016 அவசர சட்டமா கொண்டு வரும் பொழுதுதான் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா சட்டத்தில் அந்த நீட் வருகிறது. இந்த 92வது நாடாளுமன்ற நிலைக்குழு கவலைப்பட்டார்களே, 50 லட்சம் ரூபான்னு சொல்லி கவலைப்பட்டார்களே, இன்றைக்கு என்ன நிலைமை? நீங்க பர்சன்டைல எப்படி கொண்டு வந்தீங்க? கடந்த ஆண்டு 137 இருந்து 720 வரைக்கும் 56 பர்சன்டேஜ். இந்த வாட்டி வந்து நீங்க 164 இருந்து 720 வரைக்கும் 50வது பர்சன்டேஜ். அதாவது 50வது பர்சன்டேஜ்ல இருந்தா நான் ரிசர்வ்டு கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எலிஜிபிள்னு அர்த்தம். அப்ப என்ன ஆகுது? தனியார் கல்லூரியில 650 மார்க், 600 மார்க், 550 மார்க் வாங்கின இந்த பிள்ளைங்கள்லாம் அரசு கல்லூரி கிடைக்கல, தனியார் கல்லூரி கிடைக்குதுன்னா தனியார் கல்லூரியில 15 லட்சத்துல இருந்து 25 லட்சம், அதாவது 75 லட்சத்துல இருந்து 1.25 கோடி இல்லாம 5 ஆண்டுகள் 2016 50 லட்சத்துக்கே துடித்த நாடாளுமன்ற நிலைக்குழு இந்த நீட்டின் விளைவாக, நீட்டில் இருக்கிற பர்சன்டேஜ் விளைவாக 1.25 கோடி செலவு பண்ணாதான் நீங்க வந்து தனியார் கல்லூரியில படிக்க முடியும் அப்படின்னு சொன்னா இது வணிக மையத்தை ஊக்குவித்திருக்கிறது. வணிக மையத்தை கல்லூரியில் ஊக்குவித்தது மட்டும் கிடையாது, பணம் இருந்தால்தான் MBBS படிக்கணும்ன்றது மட்டும் கிடையாது, பள்ளிக்கூடத்திலேயே இன்னைக்கு வந்து நீட்டுக்கு கோச்சிங்கு செலவு பண்ணணும், பள்ளிக்கூடத்தை கட்டணத்தையும் செலவு பண்ணணும். ஆக ஒட்டுமொத்த கல்வியையும் சந்தையிடம் கொடுப்பு. எப்படி LICல தொடங்கி வங்கியில தொடங்கி எல்லாவற்றையும் தனியார் கிட்ட கொடுத்து, ஸ்டாக் மார்க்கெட் கிட்ட கொடுத்து எப்படி இவங்க வந்து பொது சொத்தை எல்லாம் தனி சொத்தாக்கிக்கிட்டு இருக்காங்களோ அதுபோல் கல்வியை கொண்டு போய் சந்தையிடம் கொடுக்கிற மிக மோசமான நடவடிக்கை நீட் என்பதனால்தான். நீட் என்பது சந்தையின் சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. மேல்நிலை பள்ளி கல்வியில தரமாக பிள்ளைகள் படித்து வாரிய தேர்வில் பெறக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில மருத்துவ மாணவர் சேர்க்கை நடத்துறோம்னு சொல்றோம். அதற்கு இன்றைய அரசமைப்பு சட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறது. எனவே 254(2) பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றுத் தருவதுதான் நியாயமான அரசமைப்பு சட்டத்தின் பார்வையில் சரியான நடவடிக்கையாக இருக்கும்.
சரி, பேசலாம்.